தங்களை எதிர்ப்போம் என்று F6க்கு முன்னேறுகிறது. White pawn B4. ஆஹா, வெள்ளை சிப்பாய் படை B4க்கு முன்னேறி சிப்பாய் சண்டையில் ஈடுபடுகிறது. Black pawn E captures D4. எதிரணியும் விடவில்லை. வெள்ளை சிப்பாயை வீழ்த்தி அங்கு D4க்கு முன்னேறுகிறது. White pawn C3 captures D4. இருவரும் சளைத்தவர்கள் அல்ல என இரு பக்கமும் போர் நடக்கிறது. C3 D4ஐ கைப்பற்றியது. Black bishop B4 check. எதிரணி மந்திரி மூலம் வெள்ளை ராஜாவிற்கு செக் வைக்கிறது. செக் என்பது ராஜாவிற்கு கூறப்படும் எச்சரிக்கை. அதாவது செக் அறிவிக்கப்பட்டால் அந்த அணியைச் சேர்ந்த ராஜாவை தவிர வேறு யாரும் நகரக்கூடாது. வேண்டுமானால் ராஜாவிற்கு முன் நின்று அந்த செக்கை தவிர்க்க செயல்படலாம். உடனே பாய்ந்து வரும் வெள்ளை அணி குதிரைப்படை என்னை வீழ்த்திவிட்டு ராஜாவிடம் செல் என மறைக்கிறது. Black knight F6 captures E4. இந்த தருணத்தில் எதிரணி குதிரைப்படை F6 இலிருந்து சிப்பாயை E4இல் வீழ்த்துகிறது. White castle 0 to 0. பார்த்தீர்களா? சமயோஜிதமாக உடனேயே வெள்ளை அணி தன் ராஜாவை பாதுகாக்க இடமாற்றம் செய்கிறது. அதாவது கேசில் என்பது இதுவரையிலும் அணியில் உள்ள யானை படையையும் ராஜாவும் நகராது இருந்தால் அவர்கள் ஒரே நேரத்தில் தங்கள் இடங்களை இடமாற்றம் செய்து கொள்ளலாம். Black knight E4 captures C3. White pawn B2 captures C3. வெள்ளை சிப்பாய் அணி எதிரணி குதிரைப்படையை வென்று C3க்கு முன்னேறுகிறது. Black bishop captures C3. அதற்கு பதிலடியாக கருப்பு அணி அந்த சிப்பாயை வீழ்த்துகிறது. White bishop A3. வெள்ளை அணி தன் மந்திரி படையை A3க்கு முன்னேற்றுகிறது. Black bishop captures A1. ஓ, சிறிது கவனக்குறைவால் எதிரணி வெள்ளை யானை படையை எளிதாக வீழ்த்தியது. White rook E1 check. வெள்ளை அணி மற்றுமொரு யானை படையை E1க்கு அனுப்புகிறது. Black knight E7 block. உடனே எதிரணி.
தாவுகிறது. பரபரப்பான முறைக்கு சென்று கொண்டிருக்கிறது இந்த ஆட்டம். White rook captures E7, check. இரு அணியினரும் சில சமயம் கவனத்துடன், சில சமயம் கவனக்குறைவுடன் நடந்து கொண்டு தன் அணியின் வீரர்களை இழந்து கொண்டு வருகிறார்கள். நம் வாழ்க்கையிலும் அதே நடைமுறைதான். சிறு தவறு, சிறு கவனக்குறைவு ஏற்பட்டாலும் வீழ்த்த காத்துக் கொண்டிருக்கிறது உலகம். Black king F8. கவனக்குறைவினால் ஏற்பட்டதன் விளைவு, கருப்பு குதிரைப்படை வெள்ளை யானை படையால் வீழ்த்தப்பட்டு ராஜாவுக்கு செக் அறிவிக்கப்படுகிறது. E7. எதிரணி ராஜா F8 சென்று மறைகிறார். White rook captures F7, check. ஆனால் வெள்ளை யானை படை விடவில்லை. F7க்கு முன்னேறி ராஜாவை துரத்தி சென்று செக் அறிவிக்கப்படுகிறது. Black king E8. எதிரணி ராஜா மறுபடியும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள E8க்கு ஓடுகிறார். White queen E2, check. வந்தாள் மகாராணி, வெள்ளை மகாராணி. தன் ராஜாவை, ராஜ்யத்தை காப்பாற்ற எதிரணி ராஜாவை எதிர்த்து E2க்கு வந்து செக் அறிவிக்கிறார். Black queen E7, block. நான் இருக்கும்போது என் ராஜாவை காப்பாற்றாமல் விடுவேனா என்று உத்வேகமாக தன் ராஜாவை காப்பாற்ற எதிரணி மகாராணி வெள்ளை அணி ராணியுடன் நேருக்கு நேராக நின்று போரிட்டு உயிரை மாய்க்கிறாள். White queen captures E7, checkmate. வெள்ளை அணி அனைவரையும் வீழ்த்தி எதிரணி ராஜாவை கைப்பற்றி ஆட்டத்தை வெல்கிறது. செஸ் விளையாட்டு வெறும் விளையாட்டு அல்ல, அது வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. ஒவ்வொரு நகர்வும் ஒரு முடிவு, ஒவ்வொரு முடிவும் ஒரு விளைவு. பலம் மட்டும் போதாது, புத்தி, பொறுமை, சரியான நேரத்தில் எடுக்கும் முடிவு வெற்றியின் சாவி. செஸ்ஸை போலவே வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நகர்வும் கவனத்துடன் இருந்தால் இறுதியில் வெற்றி நிச்சயம்.
இளம் மனங்களை வளர்த்தெடுக்கும் இவரது ஆழ்ந்த ஆர்வம், அர்ப்பணிப்பு மற்றும் நம்பிக்கையின் பிரதிபலிப்பு. ஆம், எங்கள் அட்மின் ஹெட் செல்வி ஜிபி ஐயர் அவர்கள் மனதில் உருவான கனவு நம் குழந்தைகள் மூலமாக நனவாகிய தருணம் இது. பொறுப்புள்ள பதவியில் இருந்த போதும் வசதி இன்பத்தை விட அர்ப்பணிப்பையே தேர்ந்தெடுத்து சதுரங்கத்திற்கு தேவையான ஹெல்மெட்டுகளை தானே தயாரித்தும் கவனம் செலுத்தியும் பணியாற்றிய அன்னாரையும் அவரது தோழி திருமதி சீதாலட்சுமி அவர்களையும் மிகுந்த நன்றியுடனும் பெருமையுடனும் வணங்குகிறோம். நன்றிகள்.
எல்லோரும் எழுந்து நின்று தங்களுடைய அப்ரிசியேஷனை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். All the parents, please give a standing ovation.
சிந்தனை இவருடையது என்றால் குரல் யாருடையது? இதற்கான குரல் யாருடையது?
குரல் எல்லாருடைய குரலுமாக மிஸ் மீனா தான் ஒலிக்கிறது.
சரியாக சொன்னீர்கள் ஐயா. சதுரங்கத்தின் மௌன சுவர்களை உடைத்து வார்த்தைகளுக்கு உருத்தந்து இந்த தாங்கள் குரல் தந்திராவிட்டால் இந்த வல்லாட்டம் மிகுந்த அமைதியிலேயே மூழ்கி இருக்கும். குரல் கொடுத்த எங்கள் தலைமையே, தங்களின் உச்சரிப்பு தெளிவிற்கும் பிசிறின்மைக்கும் நன்றிகள், ஆயிரம் நன்றிகள்.
Thank you so much. Thank you so much.
Thank you very much. Thank you.
Thank you so much, dear admin head.
நிறைவாக மனித வாழ்வே ஒரு சதுரங்கம் என்பதை மனித சதுரங்கத்தின் மூலமாக உணர்த்தி சென்ற மாணவர்களுக்கும் பயிற்சி அளித்த பயிற்றுனர்கள் யுவன் சூர்யா மற்றும் செல்வ மணிகண்டன், எமது ஆசிரியைகள் கல்யாண சுந்தரி, நிவேதா ஆகியோருக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும்.
GPIA.
நன்றி, நன்றி. அடுத்ததாக ஜிம்னாஸ்டிக். இது உடலின் கவிதை. எலும்புகள் இல்லா உடல் ரப்பராய் வளைந்து வியக்க வைப்பர்.
கட் பண்ண தெரியல மாதிரி இப்பவும் ஓடுது லைவ்.
ஆமா,
அதான் நமக்கு அது தெரியல.